இந்த பொண்ணுக்கு மண்ணுக்குள்ள இருந்து ஒரு வாட்ச் கிடைக்கும். அதை எடுத்து டைம் ரிவர்ஸ் பண்ணா டைம் உண்மையாலுமே ரிவர்ஸ் ஆகுது. அந்த வாட்சை அவளோட வாழ்க்கையில ஒரு சீட் கோடு மாதிரி யூஸ் பண்ணிக்கிறா. ஒரு வேளை காலையில தூங்குறதுக்கு டைம் பத்தலைன்னா டைம் இன்னும் அதிகப்படுத்திக்கிறா. ஒரு வேளை எக்ஸாம்ல மார்க் கம்மியா வாங்கினா அந்த வாட்சை யூஸ் பண்ணி படிச்சுட்டு வந்து நல்ல மார்க் வாங்கிடுறா. கொஞ்ச நாள் போக போக அந்த வாட்சோட சைடு எஃபெக்ட் தெரிய ஆரம்பிக்குது. அவளோட கிளாஸ் பசங்களே இவளுக்கு தம்பி மாதிரி இருக்காங்க. ஏதாவது பிரச்சனையா இருக்கும்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறாங்க. ஆனா இவளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிடுறாங்க. அவளோட அம்மா அப்பா கவலைப்படுவாங்கன்னு அந்த வாட்சை யூஸ் பண்ணாம அப்படியே வச்சிடுறா. அதுக்கப்புறம் திடீர்னு ஒரு நாள் அவளோட அப்பா ஆக்சிடென்ட்ல இறந்துடுறாரு. இந்த விஷயத்தை அவளால ஒத்துக்கவே முடியல. அதனால அந்த வாட்சை திரும்ப யூஸ் பண்ணலாம்னு முடிவு பண்றா. அந்த வாட்சை யூஸ் பண்ணி டைமை ரிவர்ஸ் பண்ணி பின்னாடி போறா. அவ எந்திரிக்கும் போது அவளோட அப்பா கரெக்டா வேலைக்கு கிளம்பிடுறாரு. அவரை போக விடாம தடுக்கணும்னு பின்னாடியே ஓடி போறா. ஆனா அதுக்குள்ள அவர் கார்ல ஏறி வண்டி எடுக்க ஆரம்பிச்சிடுறாரு. இவ அவளோட அப்பாவை நிப்பாட்டுறதுக்காக பின்னாடியே ஓடி வரா. ஆனா நிப்பாட்ட முடியல. அதுக்குள்ள ஆக்சிடென்ட்டும் ஆயிரும். அவளோட அப்பாவும் இறந்துடுறாரு. அந்த வாட்சை யூஸ் பண்ணி டைமை மறுபடியும் பின்னாடி கொண்டு வரா. இவ மறுபடியும் மறுபடியும் எவ்வளவு ட்ரை பண்ணாலும் அவளோட அப்பாவை இவளால காப்பாற்ற முடியல. எவ்வளவு ஸ்பீடா ஓடி போனாலும் அவரோட கார் கிட்ட கூட போக முடியல. அதுக்கு முன்னாடி கீழே விழுந்துடுறா. ஓடி போனா பிடிக்க முடியாதுன்னு சைக்கிள் எடுத்துட்டு விரட்டிட்டு போறா. அப்பயும் நிறைய டைம் ஃபெயில் ஆகுது. இவ சைக்கிள் எடுத்துட்டு போயிட்டு இருக்கும்போது ஒரு கார் இடிச்சிருது. மறுபடியும் டைம் ரிவர்ஸ் பண்ணி வரா. மறுபடியும் கார் இடிச்சு அதே இடத்துல விழுகிறா. அவளோட உடம்புல எவ்வளவுதான் அடிபட்டாலும் அதை பத்தி கொஞ்சம் கூட கண்டுக்காம எப்படியும் அந்த காரை தாண்டி போயிடுறா. அவளோட அப்பா அந்த ரோட கிராஸ் பண்றதுக்கு முன்னாடி இவ சைக்கிளை கொண்டு போய் முன்னாடி போட்டு விழுந்துடுறா. இப்ப அவளோட அப்பாவையும் காப்பாத்திடுறா. அதுக்கப்புறம் நிறைய விஷயம் மாறிடுது. அடுத்த நாள் காலையில வேகமா எந்திரிச்சு வந்து பாக்குறா. பார்த்தா அவளோட அப்பா உயிரோட இருக்காரு. ஆனா அவளோட வீட்டுல இருக்கவங்க எல்லாரும் இவளை வினோதமா பாக்குறாங்க. இவங்க பாக்குறத பார்த்து இவளுக்கு ஒண்ணுமே புரியாது. அப்படியே ஸ்லோவா பக்கத்துல இருக்க கண்ணாடியை திரும்பி பாக்குறா. பார்த்தா ஒரு கிழவியா மாறி இருக்கா. இந்த விஷயத்தை அவளால ஒத்துக்கவே முடியல. இது எல்லாமே அந்த வாட்சை யூஸ் பண்ண சைடு எஃபெக்ட் தான். மறுபடியும் அந்த வாட்ச் எடுத்து என்னதான் ட்ரை பண்ணாலும் எதுவுமே வேலைக்கு ஆகல. ஏன்னா அந்த வாட்ச்